வணக்கம் மக்களே, தமிழ் காதலின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் தமிழ் காதலி சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே. பாகங்கள் அறுபத்தி இரண்டு, அறுபத்தி மூன்று மற்றும் அறுபத்தி நான்கு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. என்ன அண்ணி, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல, இப்படி குதிச்சுட்டே வரீங்க, என்ன விஷயம் என்று தன் அண்ணியிடம் ரீஷ்மா வினவ அவள் அருகே சென்று விரிக்கப்பட்டிருந்த பாயில் அமர்ந்த விக்ருதா, ரொம்ப சந்தோஷமான விஷயம் ரீஷ், உன்னோட அண்ணா இந்தியா வரேன்னு சொல்லியிருக்காரு, அதனாலதான் எனக்கு இவ்வளோ சந்தோஷம். எனக்கு இப்போ அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு தெரியுமா என்று முகம் கொள்ளா புன்னகையுடன் விக்ருதா அவளிடம் கூற அவள் கூறியதை கேட்டு அவளை விசித்திரமாக பார்த்தாள் ரீஷ்மா. அவளின் முகபாவனையை கண்டு குழம்பிய விக்ருதா, என்னடி அப்படி பாக்குற? என்ன நான் இவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கேன், உங்க அண்ணா இங்க வரதுல உனக்கு சந்தோஷமே இல்லையா என்ன என்று அவள் கேள்வியுடன் ரீஷ்மாவை பார்த்து வினவ, இல்ல என் அண்ணன் வராருங்கிறதுக்காக நீங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னீங்களே, அதுதான் எனக்கு வினோதமா இருக்கு என்றாள் கேலி சிரிப்புடன் ரீஷ்மா. அவள் கூறியதை கேட்டு முகம் சுருக்கி அவளை பார்த்த விக்ருதா, ஏன் அப்படி சொல்ற ரீஷ்மா? நீ பேசுறத பார்க்கும்போது நான் என்னமோ அண்ணன் மேல பாசமே இல்லாதவன்கிற மாதிரி இருக்கு, ஏன் இந்த மாதிரி நீ சொல்ற என்றாள் விக்ருதா. பின்ன என்ன அண்ணி, இத்தனை வருஷத்துல அண்ணா எத்தனையோ தடவை இந்தியா வரேன்னு சொல்லியிருக்காரு, உங்களை பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அப்ப எல்லாம் நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரி வேலை கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், அதுவும் இவ்வளவு சம்பளத்தோட வேலை கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், அதனால ஒழுங்கா அங்கேயே வேலை பாருங்கன்னு தானே அவர் அடக்கி வைப்பீங்க. இன்னைக்கு என்னவோ அவர் இந்தியா வரேன்னு சொன்னதுக்கு இவ்வளோ சந்தோஷமா துள்ளி குதிச்சுட்டு வரீங்க, அதை தான் என்னால நம்ப முடியல என்று அவள் கேலியாக கூற அவள் கூறியதை கேட்ட விக்ருதாவிற்கு தான் விரக்தி ஆக இருந்தது. முன்பெல்லாம் பணத்திமிரில் பணம் மட்டும்தான் பெரியது என்று நினைத்து கொண்டு இருந்தவளுக்கு இந்தரின் வீட்டிற்கு வந்த பிறகு தனிமை மிகவும் மாற்றியது என்பதே உண்மை. ஜெயந்தியுடன் அவள் அந்த வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு மகாராணி போல் தன்னை நினைத்து கொண்டு ஆளுமையுடன் வலம் வந்து கொண்டிருந்தவள் இந்தரின் வீட்டிற்கு வந்த பிறகு ஒரு வேலையாள் போல் வேலை செய்ய ஆரம்பித்த பிறகுதான் தன் கணவனின் அருகாமையை மிகவும் விரும்பினாள். அதுவும் அனைத்து வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு வரும்பொழுது அவள் உடல் அசதி அவளை பாடாய்படுத்தும். அந்த நேரத்தில் கணவன் என்று ஒருவன் அருகே இருந்தால் அவன் தோள் சாய்ந்து தன் உடல் வலிகளையும் மனசோர்வையும் இறக்கி வைக்கலாமே என்று அவள் நினைத்த நாள்கள் பல. ஆரம்பத்தில் என்னதான் விருப்பமின்றி தேஷ்முக்கை தன் தாய் தந்தையின் வற்புறுத்தலின் காரணமாக திருமணம் செய்து கொண்டாலும் திருமணத்தின் பின்பும் அது சில நாட்கள் தொடர்த்தான் செய்தது.
ஆனால் எப்பொழுது இந்தர் அவளை அவன் வீட்டில் ஒரு வேலைக்காரி போல் நடத்த ஆரம்பித்தானோ அதிலிருந்து தன் கணவனின் அருகாமைக்கு மிகவும் ஏங்கினாள் பெண்ணவள். அதன் வெளிப்பாடு தான் அவன் இந்தியா வருகிறேன் என்று கூறிய உடனே சரி என்று மகிழ்ச்சியுடன் அவனிடம் அவள் சம்மதம் கூறியது. அவள் கூறியதை கேட்ட தேஷ்முக்கிற்கே சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. விக்கு, நீதான் சொல்றியா? நான் இந்தியா எப்ப வரேன்னு சொன்னாலும் நீ வேண்டான்னு தானே சொல்லுவ. இப்ப நீயே சரிங்கிற, எனக்கு ஆச்சரியமா இருக்கு என்று அவன் அவளிடம் கூறிய பொழுது கூட இதே வலியைத்தான் அப்பொழுதும் அனுபவித்தாள் பெண்ணவள். எந்த அளவிற்கு தன் கணவன் தன்னை விரும்பி இருக்கிறான் என்றால் அவனின் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்து இருக்கும் என்று நினைத்தவளுக்கு இவ்வளவு நாட்கள் தான் வாழ்ந்த வாழ்க்கையே சூன்யமாகத்தான் தெரிந்தது. அவனின் கேள்விக்கு பதில் கூறாமல் அமைதியாக இருந்தவள், சீக்கிரமே கிளம்பி வாங்க, உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று கூறிவிட்டு தொலைபேசியை துண்டித்துவிட மகிழ்ச்சியில் தலைகால் புரியாமல் குதித்தவன் உடனடியாக இந்தியாவிற்கு செல்லும் ஏற்பாடுகளை அப்பொழுதே ஆரம்பித்து விட்டான். அதை நினைத்து பார்த்த விக்ருதா அமைதியாக அமர்ந்திருக்க, அண்ணி என்று அவளை உலுக்கினாள் ரீஷ்மா. அவளின் செயலில் நினைவிற்கு வந்தவள் ரீஷ்மாவை பார்த்து ஒரு சிறு சிரிப்பை உதிர்த்துவிட்டு தான் பேசத் தொடங்கினாள். நீ சொல்றது கரெக்டு தான் ரீஷ். நான் ஆரம்பத்தில் அவர் இங்கே வர வேண்டான்னு தான் தடுத்தேன். ஆனால் இப்போ நான் அவரை ரொம்ப தேட ஆரம்பிச்சிட்டேன். அவர் என் கூடவே இருக்கணுன்ற மனநிலைக்கு நான் எப்போவோ வந்துட்டேன். இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தனிமை என்ன ரொம்ப வாட்டுச்சு. அந்த நேரத்தில் தான் எனக்கு அவரோட அருமையே புரிஞ்சுது. இதுவே என் புருஷன்னு ஒருத்தன் என் கூட இருந்திருந்தா என்னை தனிமையில் விட்டுருக்க மாட்டான்னு எனக்கு அப்போ தான் புரிய ஆரம்பிச்சுது. அதனால தான் அவர் இந்தியா கிளம்பி வரேன்னு சொன்ன உடனே சரின்னு ஒத்துக்கிட்டேன். இனி அவர் அங்கே போய் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை இங்கேயே இருந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஆனால் என் புருஷன் கூட நான் இருக்கணும். ஒருவேளை அவர் திரும்பி இங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அங்கேயே போகிறதா இருந்தாலும் நான் அவர் கூட கிளம்பி அங்கே போயிடுவேன். அவர் இல்லாமல் இனி ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியாது என்று விக்ருதா கூற அதை கேட்டு ஆச்சரியமாக தன் அண்ணியை நோக்கினாள் ரீஷ்மா. சரிடி, நான் என்னோட ரூமுக்கு போகிறேன். அடுத்து ஏதாவது வேலை எப்போ வரும்னே தெரியாது. அதனால் நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று கூறிவிட்டு மகிழ்ச்சியுடன் அவள் மீண்டும் வெளியே செல்ல செல்லும் அவளையே பார்த்து கொண்டிருந்த ரீஷ்மாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது அவளின் இந்த திடீர் மாற்றத்தால். அவளுக்குமே அவள் கூறிய வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் மூளைக்குள் ரீங்காரமிட்டு கொண்டிருந்தது. எனக்கே யாரும் இல்லைங்கிற ஃபீலிங் எனக்கு இப்போதான் வருது. அதுவும் அதிகமாக வருது. இவ்வளோ பெரிய வீட்டில் என்னை பெற்ற அம்மா அப்பா ரெண்டு பேரும் என் கூட இருந்துமே என்னை யாருமே கண்டுக்கிறது இல்லை. அப்போ எனக்குன்னு ஒருத்தன் என் வாழ்க்கையில் வந்தால் அவன் என்னை பத்திரமா பார்த்துக்குவான்ல.
என்று மனதுக்குள் நினைத்தவளுக்கு அந்த நேரம் இந்தர் என்பவன் நினைவிற்கு வரவே இல்லை. அவள் நினைவில் உதித்த முகம் அப்பொழுது ராஹித்யா தான். சட்டென்று தன் சிந்தையிலிருந்து வெளிவந்தவள், அடச்சை, எனக்கு அவரை பத்தி எதுக்கு ஞாபகம் வருது? நான் இந்திர தானே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ இப்படி யோசிக்கிறேன், ஐயோ எனக்கு என்னமோ ஆயிடுச்சு என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டவளின் மனசாட்சியோ அவளையே அப்பொழுது எதிர்கேள்வி கேட்டது. உன்னால இந்திர கல்யாணம் பண்ணிக்க முடியுமா என்று அவள் மனசாட்சி அவளை கேள்வி கேட்க அந்த கேள்வியில் திணறி போனவள், ஐயோ என்னடா இது ஒரே குழப்பமா இருக்கு என்று தலையை பிடித்து கொண்டு அப்படியே கவிழ்ந்து படுத்து விட்டாள் ரீஷ்மா அங்கு. அடுத்த காட்சி மருத்துவமனையில். மருத்துவரின் முன்பு அனாதி இந்தரின் ரிப்போர்ட்டை எடுத்துக் கொடுக்க அதை கண்ட இந்தர் குற்ற உணர்ச்சியுடன் அவளை பார்த்தான். தன்னிடமிருந்து இவ்வளவு பெரிய விடயத்தை மறைத்து விட்டாயே என்பது போல் அனாதி அவனை குற்றச்சாட்டும் பார்வை பார்க்க அதை பார்க்க முடியாமல் தலையை கோதிக்கொண்டவன் பார்வையை வெறுப்புறம் திருப்பிக் கொண்டான். அனாதி கூறியதை கேட்டு அதிர்ந்த அந்த மருத்துவர், என்னது உன்னோட ஹஸ்பண்ட்கா? என்னம்மா இவ்வளோ சாதாரணமா சொல்ற இந்த விஷயத்த? சார் என்ன சார் நீங்க இதுக்கு உடனடியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு கூட தெரியாதா உங்களுக்கு? இப்போவாது நீங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கீங்களா இல்லையா என்று அனாதியிடம் ஆரம்பித்த அந்த மருத்துவர் இந்தரிடம் கேள்வியை முடிக்க அவனோ வேறு பக்கம் முகம் திருப்பியவாறு இல்லை என்னும் விதமாக தலையை மட்டும் அசைத்தான். ஓ my God sir, நீங்க படிச்சவர் தானே, உங்களுக்கு இந்த நோயோட வீரியம் தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் தான் அந்த ப்ராப்ளம் இருக்கு, ஈஸியாகவே இந்த நோயை நம்ம சரி பண்ணிடலாம். அதனால தயவு செஞ்சு இதை இன்னும் தள்ளி போடாம சீக்கிரமே ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்க அட்மிட் ஆகுங்க என்று மருத்துவர் கூற அவனோ எந்த பதிலும் கூறாமல் அமைதியாகவே வேறு புறம் முகத்தை திருப்பி சுவற்றை வெறித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அனாதி அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவள், அவருக்கு என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுங்க டாக்டர், அவர் சீக்கிரமாவே இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு அட்மிட் ஆகுவார், அதுக்கு நான் பொறுப்பு என்று அவள் அழுத்தமாய் கூற சடாரென்று தன் பார்வையை அவள் புறம் திருப்பிய இந்தர் சிறிது நேரம் அவள் முகத்தையே உற்று பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் வேக வேகமாக அந்த அறையிலிருந்து வெளியேற செல்லும் அவனையே வலியுடன் பார்த்து கொண்டிருந்தாள் அனாதி. அவளது நிலை உணர்ந்த அந்த மருத்துவரோ, கவலைப்படாதம்மா, உன்னோட ஹஸ்பண்டுக்கு எதுவும் ஆகாது, அவர் சீக்கிரமே இந்த பிரச்சனையிலிருந்து சரியாகிடுவாரு, அதுக்கு நான் பொறுப்பு. நாளைக்கு அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வா, அவரோட முகத்தை பார்க்கும்போதே ரொம்ப குழப்பத்தில் இருக்காருன்னு தெரியுது. நாளைக்குள்ள அவரோட மனநிலையை சரி பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர வேண்டியது உன்னோட பொறுப்பு தான். நம்ம டெஸ்ட் எடுத்து இப்போ அவர் என்ன ஸ்டேஜில் இருக்காருன்னு கண்டுபிடிக்கலாம், அதுக்கப்புறமா ஃபர்தராக ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம் என்று அவர் கூற அதற்கு சரி என்று தலையசைத்துவிட்டு வேகமாக அந்த அறையிலிருந்து வெளியேறியவள் இந்தர் எங்கே இருக்கிறான் என்று அவனை தேட அவனோ வாயிலை கடந்து கார் பார்க்கிங்கில் நின்று இருந்த தன் காரை எடுத்துக்கொண்டு வேகமாக பறந்து இருந்தான் அங்கிருந்து.
ராஹித்யா அமைதியாக நின்று இருக்க அவன் அருகே சென்றவள், என்னன்னா அவர் பாட்டுக்கு போயிட்டாரு என்றாள் தன் கண்ணீரை மறைத்தபடி. அவன் ரொம்ப கோபமா போறான்டா. போகும்போது என்னை பார்த்து முறைச்சிட்டு தான் போனான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு நான் தான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னேன்னு. அதனால தான் என் மேலே ரொம்ப கோபமாக இருக்கான். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல என்னோட டிரைவர் வந்துடுவார், என் காரை கொண்டு வருவார். நம்ம ரெண்டு பேரும் அதுலேயே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நீ ஃபீல் பண்ணாத என்று அவளின் தோள் தட்டி ராஹித்யா கூற அங்கிருந்த நாற்காலியில் அமைதியாக கண்மூடி தலை சாய்ந்து விட்டாள் அனாதிகா, எதுவும் அவனிடம் பேசாமல். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் அறுபத்தி மூன்று. அனாதி ராஹித்யாவுடன் வீட்டிற்கு வரும்பொழுது வேதா அன்று பள்ளிக்கு கிளம்பாமல் வீட்டிலேயே சுற்றி கொண்டிருந்தாள். ராஹித்யா தான் முதலில் அவள் அங்கிருப்பதைக் கண்டு குழம்பி போனவன், இவ என்ன எங்க சுத்திக்கிட்டு இருக்கா, இன்னும் ஸ்கூலுக்கு போகலையா இவ என்று தன் மனத்துக்குள்ளேயே நினைத்து கொண்டவன் அனாதியிடம் கேட்கலாம் என்று நினைக்கும் பொழுது அவளோ யாரையும் கருத்தில் கொள்ளாமல் அமைதியாக மாடி ஏறி தன் அறைக்கு சென்று விட்டாள். அவளின் நிலை கண்டவனுக்கு மேலும் வருத்தம் தான் ஆகி போனது. தேவையில்லாம இந்த பொண்ணுகிட்ட எல்லாத்தையும் உளறிட்டேன். இந்த பொண்ணு கேட்கும் போது முடியாதுன்னு வாயை மூடிட்டு அமைதியா இருந்திருக்கணும். என் மேலதான் எல்லாம் தப்பு என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டவனுக்கு காலையில் அனாதி அவனுக்கு தொலைபேசியில் அழைத்து பேசியது அனைத்தும் நினைவில் வந்து போனது. விடியற்காலை ஐந்து மணி அளவில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த ராஹித்யாவின் தொலைபேசி அவனை அழைக்க தூக்க கலக்கத்திலேயே அதை அட்டன் செய்து காதில் வைத்தவன் எதிர்ப்புறம் அனாதியின் அழுகுரலில் திடுக்கிட்டு போனான். ஒருமுறை அவள்தானா என்று சரிபார்த்து கொண்டவன் மீண்டும் அவளிடம் பேசத் தொடங்கினான் பதட்டமாக. ஹலோ அண்ணா, என்னாச்சு? அவ ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டானா என்ன? இல்ல உன்னை அடிச்சிட்டானா? என்னம்மா வாய் திறந்து சொல்லு, அழுதுகிட்டே இருந்தா என்ன அர்த்தம் என்று ராஹித்யா கேட்க அழுகையை அடக்கி கொண்டவள் குளியலறையில் இருந்த பைப்பை திறந்துவிட்டு தான் பேசுவது வெளியே கேட்காத வண்ணம் மெல்லிய குரலில் ராஹித்யாவிடம் பேசத் துவங்கினாள் ஹனாதி. எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அண்ணா, அதனாலதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் என்றாள் அவள் அழுகையை விழுங்கிக் கொண்டு. ஹேய், இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணி என்ன பேசிட்டு இருக்க? எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், முதல்ல நீ போய் தூங்கு. நீ பேசுறதை கேட்கும் போதே உன் மனசு சரியில்லைன்னு எனக்கு புரியுது. தயவு செஞ்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடு என்று ராஹித்யா கூற, ப்ளீஸ் அண்ணா, என்னோட கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் உங்களை தொந்தரவு பண்ணவே மாட்டேன். அவ்வளவு கேள்விகள் என் மனசுக்குள்ள சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கும்போது என்னால் நிம்மதியா தூங்க கூட முடியல என்று அவள் வேதனையுடன் கூற, சரி கேளு, உன்னோட கேள்விகளுக்கு எனக்கு பதில் தெரிஞ்சா நான் கண்டிப்பா சொல்றேன் என்று அவன் கூற மெல்ல தன்னை சமன்படுத்தி கொண்டவள் தன் கேள்வி கணைகளை அவனை நோக்கி வீசத் தொடங்கினாள்.
இந்தர் சாருக்கு என்ன முன்னாடியே தெரியுமா என்று அவள் அமைதியாகவும் அழுத்தமாகவும் கேட்க அவளின் கேள்வி புரியாமல் திணறி போனவன், என்னடா இப்படி கேட்கிற? எங்க ரெண்டு பேருக்கும் தான் பார்கவுக்கும் உனக்கும் கல்யாணமான ஆனதுல இருந்து உனக்கு தெரியுமே என்று அவன் மழுப்பலாக கூற, நான் அத்தை கேட்கல, அதுக்கு முன்னாடியே இந்தர் சாருக்கு என்ன தெரியுமா? அவர் என்ன காதலிச்சாரா? அந்த காதலிச்ச விஷயத்த என்கிட்ட சொல்ல நினைக்கும் போதுதான் எனக்கும் பார்கவ் சாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே அவர் உடஞ்சு போயிட்டாரா? சொல்லுங்கண்ணா, இதெல்லாம் உண்மைதானே என்று அனாதி வேக வேகமாக கேட்க அதை கேட்டு அதிர்ந்து போனான் ராஹித்யா. இவளுக்கு எப்படி இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சது என்று அவன் தனக்குள்ளேயே நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே, தன்னோட காதல் கை சேரலங்கிற கவலையில விஸ்வாமித்திரர் ஐயா கிட்ட எல்லாத்தையும் இந்தர் சார் சொன்ன பிறகுதானே அவரோட ஆசையை நிறைவேற்ற முடியலன்னு ஐயா இறந்து போனாரு, இதுவும் உண்மைதானே என்று அவள் மீண்டும் கேட்க, அண்ணா அது அது வந்து நீ ஏதோ தப்பா என்று ராஹித்யா கூறும் பொழுதே, எனக்கு எல்லாமே தெரியும் அண்ணா, இப்ப அவர் உடம்புல என்ன பிரச்சனை இருக்குன்றது கூட எனக்கு தெரியும் அவருக்கு என்று கூறும் பொழுதே அவளுக்கு தொண்டை அடைத்து கண்கள் கலங்கியது. அழுகையில் பேசக்கூட வரவில்லை அவளுக்கு. மீண்டும் அழகியை உள்ளடக்கி கொண்டவள், அவருக்கு கேன்சரா என்றாள் அழுகை குரலில். அதை கேட்டவனுக்கு உலகமே சுழல்வது போல் ஆகியது. எந்த விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாது என்று இந்தர் மறைத்து வைத்திருந்தானோ அதுவே அவளுக்கு தெரிந்துவிட்டதே. இப்பொழுது அவளிடம் என்ன பேசி அவளை சமாதானம் செய்வது என்று ராஹித்யா கவலையுடன் அமைதியாக இருக்க, எல்லாம் எனக்கு தெரியும், இந்தர் சார் நேத்தே போதையில எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு. தயவு செஞ்சு இதுக்கு மேலேயும் என்கிட்ட எதையும் மறைக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க என்னோட மற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னா கூட பரவாயில்ல, ஆனா கடைசியா நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அவருக்கு கேன்சர் இருக்கா என்று அவள் மீண்டும் அழுகை குரலில் கேட்க, ஆனா அது அது வந்து இப்போ எதுக்கு அதெல்லாம் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே, போதும் ப்ளீஸ் அண்ணா, தயவு செஞ்சு என்கிட்ட இருந்த விஷயத்தை மறைக்கணும்னு நினைக்காதீங்க. நான் உள்ளுக்குள்ள செத்துக்கிட்டு இருக்கேன். என்னால ஒரு மனுஷன் இப்படி ஆகிட்டாருன்னு நான் வேதையில துடிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அது புரியுதா இல்லையா? என் ஒருத்தியால இங்க எத்தனை பேருக்கு பிரச்சனைன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. என்னாலதான் விஸ்வாமித்திரர் ஐயா இறந்தாரு, பார்கவும் இறந்தாரு. இப்ப இந்தர் சாரோட இந்த நிலைமை அப்படி ஆனதுக்கும் நான் தான் காரணம். என்னால இதை தாங்கிக்கவே முடியல, இப்பவே செத்துடலாம் போல இருக்கு என்று அவள் அழுகையை தாங்க முடியாமல் கதறி அழுக, அதற்கு மேல் அவளிடம் மறைத்து பிரயோஜனமில்லை என்று நினைத்தவன், ஆமாம்மா, அவன் உன்னை காதலிச்சது உண்மை. விஸ்வாமித்திரர் ஐயா அவனோட ஆசையை நிறைவேற்ற முடியலங்கிற வருத்தத்தில் தான் இறந்து போனாரே தவிர்த்து உன்னால இறந்து போகல. அப்புறம் பார்கவ், அவனோட இறப்புக்கும் உனக்கும் சம்மந்தமே கிடையாது. இது எதுக்குமே நீ பொறுப்பாக முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அப்புறம் இந்தருக்கு கேன்சர் வந்ததுக்கான காரணம் அவன் குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிட்டது தான். அப்பா அண்ட் பார்கவ் இழப்பால மனவேதனை தாங்காம தேவையில்லாத போதை பழக்கத்துக்கு அவன் அடிமையாயிட்டான். அதுல இருந்து அவனை வெளியே கொண்டு வரத்துக்குள்ள இந்த பிரச்சனை அவனுக்கு வந்துருச்சு. அடுத்தடுத்து வாழ்க்கையில ஏற்பட்ட இழப்புகள் அவனா இந்த நிலைமைக்கு தள்ளிடுச்சு. இது எதுக்குமே நீ பொறுப்பாக மாட்டடா. தயவு செஞ்சு நீ முதல்ல இப்படி யோசிக்கிறத நிறுத்து என்று ராகித்யா கூற எதிர்ப்புறம் அவளின் கேவல் மட்டும்தான் இவனுக்கு பதிலாக கிடைத்தது. ப்ளீஸ்மா அழாத, நீ அழுதது தெரிஞ்சா இன்னும் இந்தர் கஷ்டப்படுவான். அவன் யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நினைச்சுதான் உங்க கல்யாணம் நடந்த அன்னைக்கு நான் கோவமா வீட்டுக்கு வந்தேன். வந்த அப்போ உன்னை பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன். இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம உன்னை யாருன்னு தெரியாத மாதிரி நடிச்சேன். அதுக்கான காரணம் இந்தர் உண்மையை சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா இல்லையான்னு எனக்கு அப்போ தெரியல. அதனால தான் நான் எதுவும் சொதுப்பி வச்சிடக்கூடாதுன்னு அன்னைக்கு எதுவும் தெரியாத மாதிரி நடந்துக்கிட்டேன். நீ தான் அவன் உலகம்னு வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் செத்துருவான்னு அந்த பைத்தியக்காரன் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அப்படி கிடையாதுமா. அவனை காப்பாத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு நான் எவ்வளோ தடவை சொல்லிட்டேன், கெஞ்சி கூட பார்த்துட்டேன். ஆனால் அவன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். அவனை பொறுத்த வரைக்கும் உன்னை சுற்றி நடக்கிற சதி வலைகளையும் சூழ்ச்சிகளையும் உடச்செறிஞ்சு உன்னை ஒரு நல்ல நிலைமையில இந்த சொசைட்டியில் கொண்டு வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் செத்து போயிடணும்னு நினைக்கிறான். ஆனால் அவன் சாவக்கூடாது, அவனோட காதல் சாகவே கூடாது என்று ராகித்யா குரல் கம்ம உணர்ச்சி வசத்துடன் கூற அனாதிக்கு அவன் கூறிய மற்ற விஷயங்கள் எதுவும் காதில் விழவில்லை. அவனை காப்பாற்றிவிட முடியும் என்று அவன் கூறியது மட்டுமே அவள் காதுகளில் ரீங்காரம் இட்டுக் கொண்டிருக்க, நாளைக்கு அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம் அண்ணா, ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் எடுத்து என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணலாம். நீங்கள் காலையில் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்க. என்னால் அவரை தனியாக மேனேஜ் பண்ண முடியாது. கண்டிப்பாக என்கிட்ட என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டே என்னை சாவடிப்பார், இல்லைன்னா என்கிட்ட கோவப்படுவார். அதனால் ப்ளீஸ் நீங்களும் வந்துடுங்க என்று வேக வேகமாக கூறியவள் அழைப்பை துண்டித்துவிட ராகித்யாவிற்கு தான் தன் தலையே வெடித்து விடுவது போல் ஆகியது. தான் உண்மையை அவளிடம் கூறிவிட்டோம் என்று தெரிந்தால் இந்தர் நிச்சயம் தன்னை ஒரு வழியாக்கி விடுவான் என்று நினைத்து கொண்டவனுக்கு அதை நினைத்து கூட பயமில்லை. ஆனால் இந்த பெண் எப்படி இவ்வளவு விஷயங்களை தனக்குள்ளேயே வைத்துக் கொண்டு வாழ்கிறாள் என்றுதான் கவலையாக இருந்தது. அதை நினைத்து பார்த்து கொண்டிருந்தவன் தன் காலை யாரோ சுருண்டுவது போல் இருக்க குனிந்து பார்க்க வேதா தான் தன் எலிப்பற்களை காட்டி சிரித்தவாறு தன் இடுப்பில் கை வைத்து அவனை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அவளின் செயலில் மென்புன்னகை பூத்தவன் அவளை அலைக்காக தூக்கிக் கொள்ள, அண்ணா சாக்கி குடு என்று அவனை நோக்கி தன் கரத்தை நீட்டினாள் குழந்தை.
ஓய், காலையில் தானே சாக்லேட் சாப்பிட்ட, இப்போ அகைன் வேணும்னு கேட்குற? இவ்வளவு சாக்லேட் சாப்பிட்டா அப்புறம் உனக்கு பூச்சி பல்லு வந்துடும் என்று அவன் அவள் கன்னத்தை பிடித்து செல்லமாக கிள்ளியவாறே கூற, அதெல்லாம் எனக்கு வராது, நான் ரொம்ப நல்ல பாப்பா, அதனால எனக்கு பூச்சி பல்லெல்லாம் வரவே வராது தெரியுமா என்று அவள் கூற, அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு போகாம மட்டம் அடிக்கலான்னு பாக்குறியா? ஒழுங்கா போய் ரெடி ஆகி வா, உன்னை நான் ஸ்கூல்ல போய் விடுறேன். நீ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா ஈவினிங் உனக்கு நிறைய சாக்லேட் வாங்கி தருவேன், ஓடு என்று அவளை அவன் கீழே இறக்கிவிட்ட வண்ணம் கூற அவனை முறைத்து கொண்டே அங்கிருந்து ஓடினாள் பள்ளிக்கு செல்வதற்கு தயாராகுவதற்காக வேதா. இரவு இந்தர் நேரம் கடந்துதான் வீட்டிற்கு வந்தவன் தன் அறையில் அனாதி இருக்க மாட்டாள் என்ற எண்ணத்தில் சாதாரணமாக உள்ளே வந்தவன் அறையின் விளக்கை ஒளிரவிட்டு திரும்ப அங்கு மெத்தையில் கவிழ்ந்து கிடந்தாள் அனாதி. அவளின் நிலை கண்டு அதிர்ந்தவன், ஷன்வி என்ன இங்க, என்னாச்சு ஷன்வி உனக்கு என்று பதட்டத்துடன் அவள் அருகே சென்று அவளை எழுப்ப, என்ன தொடாதீங்க என்று ஆங்காரமாக கத்திக்கொண்டே வேகமாக எழுந்து அமர்ந்தாள் அனாதிகா. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் அறுபத்தி நாலு. இந்தர் அனாதி தன் அறைக்குள் இருக்க மாட்டாள் என்ற நம்பிக்கையில் தன் அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவன் இருளில் மூழ்கியிருந்த அறையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் பொருட்டு சுவிட்சை தட்டிவிட்டு கோட்டை கழட்டி சோஃபாவில் எறிந்தவன் சட்டையின் பட்டன்களை கழட்டி கொண்டு எதிர்ச்சியாக திரும்பி பார்க்க கட்டிலில் கவிழ்ந்து படுத்துக் கொண்டிருந்தாள் அனாதி. திடீரென்று அவளை அங்கு எதிர்பாராதவன் பதட்டத்துடன் அவள் அருகே ஓடினான். ஷன்வி, நீ இங்க என்ன பண்ற? ஏன் இப்படி படுத்திருக்க என்று அவளை தோளை பிடித்து அவன் தூக்க முற்பட அவன் கரத்தை சடாரென்று தட்டிவிட்டவள், தொடாதீங்க என்றாள் ஆங்காரமாக. தலைமுடியெல்லாம் கலைந்து அழுது முகம் வீங்கி கண்கள் சிவக்க பார்க்கவே பரிதாபமாக காட்சியளித்தவளை கண்டவனுக்கு இதயத்தில் கூர்வாளால் கிழித்தது போல் வலி பரவியது. என்ன ஆச்சுமா உனக்கு, ஏன் இப்படி இருக்க என்று அவன் மீண்டும் அவளை நெருங்க, கிட்ட வராதீங்க, என்கிட்ட வராதீங்க, என்னை தொடாதீங்க, என்னை விட்டு விலகி போங்க என்று அவள் கத்திக்கொண்டே வேகமாக கட்டிலின் முனைக்கு செல்ல, ஷன்வி கீழே விழுந்துட போற, பார்த்து ஓரமா போகாத என்று அவளை ஓடி சென்று தாங்கி பிடித்தான் இந்தர். அவனின் கரத்தை மீண்டும் மீண்டும் தட்டிவிட்டவள், என்ன தொடாதீங்கன்னு சொன்ன என்று மீண்டும் கத்த அவளின் வார்த்தைகளில் சினம் அடைந்தவன் அவள் தோள்களை இறுகி பிடித்து, நான் ஏண்டி உன்னை தொடக்கூடாது? நான் உன்னை தொடறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, என்னை தொடாதுன்னு சொல்றதுக்கு தான் உனக்கு உரிமை கிடையாது என்று அவன் கோபமாக கத்த அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பொலபொலவென கொட்டத் துவங்கியது அடுத்த நொடி.
என்னை விட்டு விலகி போங்க, என் கூட நீங்க இருக்காதீங்க. என்னால ஏற்கனவே ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. இப்ப என்ன நெருங்கி இருக்கிறதுனால உங்களுக்கும் ஏதாவது ஆபத்து ஆகிடும். முதல்ல என்னை விட்டு தள்ளி போங்க என்று அவன் நெஞ்சில் கை வைத்து அழுது கொண்டே அவள் தள்ள அவளை இழுத்து தன்னோட அணைத்து கொண்டவன், என்ன ஆச்சுமா, ஏன் இப்படியெல்லாம் பண்ற? நேத்து நைட்டு நமக்குள்ள நடந்தது ஏதோ ஒரு விபத்து. நான் போதையில இருந்ததுனால உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன். எனக்கு அது புரிஞ்சிருச்சு. I know everything. But அதையே நீ யோசிக்காத. நான் இனிமே புருஷன்ற உரிமையில உன்னை நெருங்கவே மாட்டேன். உன்கிட்ட எந்த உரிமையும் எடுத்துக்கவும் மாட்டேன். தயவு செஞ்சு என்னை இப்படி விலக்கி வைக்காதடா என்று இந்திரஜித் வலிமிகுதியுடன் கூற அவனிடமிருந்து பிரிந்தவள், நான் உங்களை தள்ளி வைக்கிறேனா என்று விரக்தியுடன் கூறியவள் இல்லை என்னும் விதமாக தலையசைத்து கொண்டே அவனை பார்த்து பேசத் தொடங்கினாள் அடுத்த வார்த்தைகளை. நான் உங்களை விலக்கி வைக்கல, உங்களை விட்டு விலகி போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க என்ன காதலிச்சதுனாலதான் உங்க அப்பாவை இழந்தீங்க, உங்க நண்பனை இழந்தீங்க. உங்களோட காதல் தோத்து போனதை ஏத்துக்க முடியாம குடிச்சு குடிச்சு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இப்போ இப்படி நோயை வர வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். இது எல்லாமே என்னால மட்டும்தான் நடக்குது. நான் ஒருத்தி தான் இங்க நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு மூல காரணம் என்று தலையில் அடித்துக்கொண்டு அவள் அழுக அவள் கரத்தை இறுக்கி பிடித்தவன், புரியாம பேசுற நீ, உன் விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியாம உன்னை காதலிக்க தொடங்கியது என்னோட தப்பு. பார்கவோட மனைவி ஆனதை தெரிஞ்ச பிறகும் என்னோட காதலை எனக்குள்ளேயே நான் வச்சு சுமந்தது என்னோட தப்பு. அப்பா கிட்ட அதை ஆதங்கமா வெளிப்படுத்தினது என்னோட தப்பு. இதுல எல்லாமே என் தப்பு தான். அதனாலதான் நான் அப்பாவை இழந்தேன். என்னோட அப்பா அவரோட மன கஷ்டங்களை எப்பவும் டைரியில் எழுதும்போது இதையும் எழுதி வச்சுட்டு தான் மன வருத்தத்தோட இறந்து போயிட்டாரு. என்னோட கெட்ட நேரம் அது பார்கவோட கையில கிடைக்கணும்னு இருந்திருக்கு போல. அதனாலதான் நான் உன்னை காதலிக்கிறேன்னு அவனோட காதலை எனக்கு விட்டு கொடுத்துட்டு அவன் இந்த உலகத்தை விட்டு போயிட்டான். இங்க எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமா இருந்தது என்னோட காதல் தான். நான் உன் மேல வச்ச முட்டாள்தனமான காதல் தான். அந்த காதல் மட்டும் உருவாகாம இருந்திருந்தா இன்னைக்கு ரெண்டு பேர் உயிரோட இருந்திருப்பாங்க. நீயும் இப்படி உன் வாழ்க்கையை இழந்து நிற்கத்தையே நிற்க வேண்டிய அவசியமும் வந்திருக்காது. நானும் என் அப்பாவை இழந்து இப்படி அனாதை தவிக்க வேண்டிய அவசியமும் வந்திருக்காது என்று அவன் கூற வலியுடன் அவனை பார்த்தவள், இப்ப கூட எல்லா பழியும் உங்க மேல போட்டுக்கிறீங்கல்ல, அந்த அளவுக்கு என்ன காதலிக்கிறீங்களா? என்ன நானே காயப்படுத்திக்க கூடாதுன்னு உங்க மேல நீங்களே எல்லா பழியும் சுமக்கிறீங்களே, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல என்று அவள் விரக்தியாக கூற அவள் கைகளை ஆதரவாக பிடித்து கொண்டவன், ஷன்வி ஜஸ்ட் ரிலாக்ஸ், இதை பத்தி நீ யோசிக்காத. அண்ட் என்னை பத்தி நீ யோசிக்கவே யோசிக்காத. உன் லைஃப்ல நான் கிடையாது.
உன் கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன். அந்த தாலி உன்னோட பாதுகாப்பாக்காக மட்டும்தான். அதை தவிர்த்து உன் கூட சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் இன்னும் இந்த உலகத்துல எவ்வளவு நாள் வாழ போறேன்னு எனக்கே தெரியாது. அதனால நீ என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே தன் பிஞ்சு கரங்களால் அவன் முரட்டு இதழை மூடியிருந்தாள் அனாதி. இந்தர் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அவளையே பார்க்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது, டாக்டர் தான் சொல்லியிருக்காரே, அவர் ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லியிருக்காருல்ல, நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும், போய் உங்களுக்கு டெஸ்ட் எல்லாம் எடுத்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும் என்று அவளும் கூற தன் இதழில் இருந்து அவள் கரத்தை விலக்கிவிட்டவன், வேண்டாம்மா, இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், ரொம்ப நொந்து போயிருக்கேன். உன்னை இப்போ என்னோட மனைவியாவோ இல்லை காதலியாவோ என்னால் பார்க்க முடியல, பார்கவோட மனைவியா மட்டும்தான் என்னால் பார்க்க முடியுது என்று அவன் கூறும் பொழுதே பெண்ணவளின் இதயம் இரண்டு துண்டாக உடைந்தது. இப்பொழுதும் அவன் தன் மீது காதல் கொண்டு இருப்பான் என்று நினைத்து கொண்டிருந்தவளின் நினைப்பை பொய்யாக்கி அவளை கூர்வால் கொண்டு வெட்டி வீழ்த்தி கொண்டிருந்தான் ஆனவன் தன் வார்த்தை என்னும் அம்புகளால். அவள் அவனையே வெறித்து பார்த்தவாறு அமர்ந்திருக்க, முதல்ல நீ உன்னோட ரூமுக்கு போ, இனி இதை பத்தி யோசிக்காத, என்னை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும், என்னை பத்தி யோசிச்சு நீ உன்னையே காயப்படுத்திக்காத என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அவன் கரத்தை எடுத்து தன் தலையின் மீது வைத்தாள் அவள். அவளின் செயலில் அவன் பதறிப்போய் அப்படியே நின்றுவிட, நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துதான் ஆகணும், என் கூட நாளைக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் வரீங்க, உங்க பிரச்சனைக்கான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க ஒத்துக்கிறீங்க, இது என் மேல சத்தியம் என்று கூறியவள் விடுவிடுவென்று அறையை விட்டு வெளியேற சட்டென்று நடந்த நிகழ்வில் என்ன பேசுவது என்று கூட தெரியாமல் திணறிப்போய் உறைந்த நிலையில் அமர்ந்திருந்தான் இந்தர். பகலவன் யாரின் வருகைக்கும் காத்திராமல் தன் பொன் கதிர்களை பரப்பிக் கொண்டிருக்க இந்தரின் அறை கதவு வேக வேகமாக தட்டப்பட்டது அந்த அதிகாலை வேளையில். இரவு முழுவதும் உறங்காமல் பால்கனியில் நின்று வானத்தை வெறித்துக் கொண்டிருந்தவன் கதவு தட்டும் சத்தத்தில் உணர்வின்றி நடந்து வந்து கதவை திறக்க அவன் முன்பு தயாராக நின்று இருந்தாள் அனாதி. அவளை பார்த்து ஒரு நிமிடம் அதிர்ந்தவன் பின்பு தன்னை சமன் செய்து கொண்டு, என்ன அண்ணா, இவ்வளோ சீக்கிரம் எங்க கிளம்பியிருக்க நீ? எங்கேயாவது வெளியே போகணுமா என்று அவன் கேட்க, எப்பொழுதும் தன்னை ஷன்வி என்று அழைப்பவன் இன்று அனா என்று அழைப்பதை வைத்தே அவனுக்கு தன் மீது உள்ள மனக்கசப்பை புரிந்து கொண்டவளுக்கு உள்ளுக்குள் விரக்தி ஊற்றெடுத்தது. ஆனால் அதை முகத்தில் காட்டாமல் மறைத்து கொண்டவள், ஹாஸ்பிட்டல் கிளம்பணும்னு நேத்தே சொல்லியிருந்தால, அதனால சீக்கிரம் ரெடி ஆகி வாங்க, நான் வெயிட் பண்றேன் என்று அவனின் பதிலுக்கு எதிர்பாராமல் அவள் பாட்டிற்கு சென்று கட்டிலில் அமர்ந்து கொண்டு தொலைபேசியை எடுத்து யாருக்கோ அழைப்பில் பேசிக் கொண்டிருக்க அவள் யாரிடம் பேசுகிறாள் என்பதை உற்று கவனித்தவனுக்கு அவள் மருத்துவரிடம்தான் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று நன்றாக புரிந்துவிடவே அவள் பேசி முடிக்கும் வரை அமைதியாக இருந்தவன் அவள் அழைப்பை துண்டித்தவுடன் அவள் முன்பு மண்டியிட்டு அமர்ந்தான். அவள் என்னவென்று அவனை பார்க்க, ஆனா நீ திருப்பி திரும்பி முட்டாள்தனம் பண்ற, நான் சொல்றத முதல்ல புரிஞ்சுக்கோ. இந்த ட்ரீட்மெண்டால என்னை சரி பண்ண முடியும்னு நீ நினைச்சா அது உன்னோட முட்டாள்தனம். உடல் அளவுல எனக்கு இருக்கிற பிரச்சனையை தான் ட்ரீட்மெண்ட் மூலமா சரி பண்ண முடியும். ஆனா மனசளவுல எனக்கு இருக்கிற பிரச்சனையை உங்க யாராலையும் சரி பண்ண முடியாது. இதே வலியோடையும் வேதனையோடையும் நான் கடைசி வரைக்கும் வாழணும்னு நீ நினைக்கிறியா என்று அவன் உணர்ச்சிகளற்ற குரலில் கேட்க, என் மேல சத்தியம் பண்ணியிருக்கீங்க, அது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கட்டும். ஒரு வேளை சத்தியத்தை மீறினீங்கன்னா அது என் உயிருக்கே ஆபத்தாயிடும். நான் சாகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே பளீரென்று அவள் கன்னத்தில் அறைந்திருந்தான் இந்தர். அதில் அவள் கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு தரையை வெறித்த வண்ணம் அமர்ந்திருக்க அவள் கண்களில் இருந்து கண்ணீர் மட்டும் துளிர்த்தது. ஆனால் அவள் முகத்தில் எந்த உணர்வும் இல்லை. முடிவு பண்ணிட்டல, ஒரே அடியா என்னை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டல, இதுக்கு மேல உன் விருப்பம். உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானாடி? என்னை மறுபடியும் இந்த உலகத்துல வாழ வச்சு நான் சாகிற வரைக்கும் அணு அணுவா கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டல, இதுக்கு மேல உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று கோபமாக கத்தியவன் வேக வேகமாக குளியல் அறைக்குள் அடைந்து கொள்ள பெண்ணவளுக்கு இப்பொழுது அழுகை விம்மி வெடித்தது மனதில் இருந்த ரணம் தாங்காமல். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.